உள்ளான மனிதன் வளருவதற்கு ஒரே வழிதான். தியரி என்னன்னு கேட்டீங்கன்னா, வசனத்தை வாசிக்கணும். வசனம் தான் உள்ளான மனிதனுக்கான மன்னா, சாப்பாடு. பிராக்டிக்கல் என்ன தெரியுங்களா? அந்த வசனத்தை நாம் போய் என்ன செய்யணும்? செயல்முறைப்படுத்த வேண்டும். அதை செயல்முறைப்படுத்துவதற்கான ஒரு தளம் உபத்திரவ தலம். அதுதான் உபத்திரவத்தினுடைய குகை, பிரச்சனைகளுடைய இடம், ட்ரபிள்ஸ், ப்ராப்ளம்ஸ், குடும்பத்துல வர்ற பிரச்சனை. நீங்க வசனத்தை வாசிக்கிறீங்க, அடுத்து அதை எங்க செய்ய முடியும்? அந்த பிரச்சனையுள்ள ஸ்தலத்துல போய் அதை நீங்க சரி செய்யறீங்க பாருங்க, அதை அப்ளை பண்றீங்க பாத்தீங்களா? வாகனம் ஓட்ட கற்றுக்கொண்டுட்டீங்க, தியரியா கற்றுக்கொண்டாயிற்று. இப்படி எல்லாம் வாகனத்தை இயக்கணும். இந்த மூணு பெடல் இருக்கு, நடுவுல மிதிச்சா அது பிரேக்கு, இந்த பக்கம் மிதிச்சா கிளச்சு, இது வந்து ஆக்சிலேட்டர், இதையெல்லாம் கற்றுக்கொண்டாயிற்று. இதை கொண்டு போய் எங்க நீங்க ஓட்டணும்? வேணா நீங்க எல்கேஜி இல்ல வேணா கிரவுண்டு, அங்க எங்க மிதிச்சாலும் ஆக்சிடென்ட் ஆகாது. எங்க பார்த்தாலும் மனாந்திரம் மாதிரி தெரியும். நீங்க எங்க மிதிச்சாலும் எதுவும் நடக்காது. அங்கு நீங்கள் பழகுகிறீர்கள். ஆனா உண்மையிலே நீங்கள் வளர வேண்டும் என்று சொன்னால் எங்க ஓட்டணும்? ஆஹ் மெயின் ரோட்ல. அந்த இடம் மட்டும்தான் சரியா உங்களை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கிறது. சென்னை டிராபிக்லயும் கோயம்புத்தூர் டிராபிக்லயும் அல்லது திருப்பூருடைய மெயின் டிராபிக்ல ஒருத்தர் வண்டியை ஓட்டிட்டு வந்துட்டாருன்னா அவரை எட்டு போட்டு காமிக்கணுங்கிற அவசியமே இல்லை. அவருக்கு நல்லா வண்டி ஓட்ட பழகி இருக்கிறாருன்னு அர்த்தம். சிம்பிள். எனக்கு தெரிந்த பிரதர்கிட்ட, பிரதர் எப்படி வாகனம்லாம் ஓட்டுவீங்களா? ஓட்டுவேன் பிரதர். இந்த மாதிரி ஒரு வேலை இருக்கு, என் வண்டியை எடுத்துட்டு போங்க. இல்ல பிரதர், ரோட்ல ஓட்ட மாட்டேன் பிரதர். அவங்கள நம்ம குறையா சொல்லல, நல்ல வேலை சொல்லிட்டாரு ரோட்ல ஓட்ட மாட்டேன்னு, அதை நான் பாராட்டுகிறேன். எனக்கு என்ன சொல்றீங்க, ரோட்ல ஓட்ட மாட்டீங்களா? இல்ல பிரதர், இப்பதான் பழகுறேன், எங்கேயாவது யாருமே இல்லாத இடத்துல என்ன செய்வேன், ஓட்டுவேன். Very good. கிறிஸ்தவ வாழ்க்கை யாருமே இல்லாத இடத்துல போய் அங்க வாழுவது அல்ல, வனாந்திரமான ஒரு இடத்துல இருப்பது அல்ல. குடும்பங்களுக்கு மத்தியில, பிரச்சனைகளுக்கு மத்தியில அதை எப்படி நீங்க எதிர்கொள்றீங்கிறது தான். பவுல் சொல்லுகிறார், இவ்வளவு தூரம் எங்களுக்கு உபத்திரவம் வருகிறது, ஆனா நாங்க ஏன் சோர்ந்து போகல தெரியுங்களா? எங்களுடைய உள்ளான மனிதன் அதன் மூலமா என்ன செய்கிறான்? வளருகிறான். உங்களுடைய உள்ளான மனிதனுடைய வளர்ச்சி, நீங்க பிரச்சனைகளை எந்த அளவுக்கு சால்வ் பண்றீங்களோ அங்க இருக்கு. சோ நெக்ஸ்ட் டைம் யாராவது உங்க வீட்டுல உங்களை கோவப்படுத்தினா, உங்க மாமியாரோ மருமகளோ மாமனாரோ மருமகனோ வேறு யாராவது அத்தையோ தாத்தாவோ பாட்டியோ சித்தப்பாவோ யாராவது ஏதாவது, ஏன் சபையில கூட பாஸ்டரோ மூப்பரோ வேற யாராவது உங்களை கோபப்படுத்தினால், வேற பிரச்சனை ஏதாவது வந்தா அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு யோசிங்க. அதை எதிர்கொள்ள திராணி உள்ளவங்களா மாறுங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல விட்டு கொடுங்க, பேச வேண்டிய இடத்துல அன்பாய் பேசி பாருங்க, சரி செய்ய வேண்டிய இடத்துல சரி செய்யுங்க. உங்ககிட்ட தவறு இருந்துச்சுன்னா அதை சரி செய்யுங்க. இதை நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய உள்ளான மனிதன் என்ன செய்கிறான்? வளருகிறான். பவுல் சொல்லுகிறார், தோ இருந்தாலும் எங்க பழைய மனிதன், வெளிப்புற மனிதன் அழிந்தாலும், அந்த அழிந்தாலும்ங்கிற வார்த்தை தான் அந்த அந்த தோ அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடியதா இருக்கு. எங்களுடைய புறம்பான மனுஷன் அழிந்து போனாலும், அதற்கு புறம்பான மனுஷன் அவர் எதை சொல்ல வர்றாருன்னு தெரியுதா உங்களுக்கு? இஆர்வி வெர்ஷன், தமிழ்ல வந்து எளிதா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வெர்ஷன். நீங்க கூகுள்ல டைப் பண்ணீங்கன்னா ஈஸி ரீட் வெர்ஷன் அப்படின்னு இருக்கும். அந்த இஆர்வி வெர்ஷன்ல பாருங்க, அதே வார்த்தை எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். பதினாறாவது வசனம், அதனால் நாங்கள் ஒருபோதும் பலவீனர்களாக ஆவதில்லை. எங்கள் சரீரம் வேண்டுமானாலும் முதுமையாலும் பலவீனத்தாலும் சோர்வடையலாம், ஆனால் எங்களுக்குள் இருக்கிற ஆவி ஒவ்வொரு நாளும் புதிதாக்கப்படுகிறது. எங்களுக்குள் இருக்கிற ஆவி புதிதாக்கப்படுகிறதுனா உள்ள இருக்கிற பரிசுத்த ஆவி புதிதாக்கப்படுகிறதுன்னு நினைச்சுக்க கூடாது. அடுத்து வேற ஏதோ ஒரு ஆவி இருக்கு போல அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. சில இடங்கள்ல ஆவிங்கிற வார்த்தை உள்ளான மனிதனை, என்னுடைய சிந்தையை குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கும். என்னுடைய உள்ளான மனிதன், நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன சிந்திக்கிறேன், அந்த உள்ளான மனிதன் புதிதாக்கப்படுகிறான். அதனுடைய அந்த கத்தோலிக்க மொழிபெயர்ப்பை பாருங்களேன், பதினாறாவது வசனம், எங்கள் உடல் அழிந்து கொண்டிருந்தாலும் எங்கள் உள்ளார்ந்த இயல்பு நாளுக்கு நாள் புதுப்பிக்க பெற்று வருகிறது, எனவே நாங்கள் மனம் தளருவதில்லை. இதுக்காக தான் உங்களை அத்தனை மொழிபெயர்ப்பு வாசிக்க சொல்றது. எங்களுடைய உடல் அழிந்தாலும் எங்களுடைய உள்ளான இயல்பு, ரொம்ப அருமையா இருக்கு இந்த மொழிபெயர்ப்பு. எங்களுடைய உள்ளான இயல்பு என்று சொல்லும் பொழுது அது என் சுபாவத்தை குறிக்கக்கூடியதா இருக்கு. உள்ளான மனிதன் என் சுபாவத்தை குறிக்கக்கூடியதா இருக்கு. அப்ப வெளிப்புற உடல், அதாவது எனக்கு முதுமை அடைந்து அழியலாம், அல்லது ஏதோ ஒரு வியாதி பலவீனம் வரலாம், வேறு யாராவது என்னை காயப்படுத்தலாம், ஏதோ ஒரு வகையில வெளிப்புறமானது அழிந்தாலும் உள்ளான மனிதன் என்று சொல்லுகிற அந்த இயல்பு நாளுக்கு நாள் என்ன செய்கிறது? புதிதாக்கப்படுகிறது. ஆகையால் நாங்கள் சோர்ந்து போவது இல்லை, நாங்கள் விட்டு விடுவது இல்லை, நாங்கள் மனம் தளர்ந்து போவதில்லை, மனம் முறிவடைந்து விடுவதில்லை.